Hello viewers, Siragadikka Aasai next week new promo. இந்த இடத்துல மீனா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு ஒவ்வொரு ஆர்டர் கிடைக்கிறதுனால மீனா மேலும் மேலும் வளர்ந்துக்கிட்டே போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயாவுக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. ச்சே, இந்த பூ கடைக்காரி இந்த அளவுக்கு மேலும் மேலும் வளர்ந்துட்டு போகிறாளா, இவளை இப்படியே விடக்கூடாதுன்றாங்க. இது ரொம்பவே தப்பாக போச்சு, இவ இப்படி வளர்றா, இவ்வளோ சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாளேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல விஜயாவுக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது. விஜயா அதை கெடுக்கிறதுக்காக என்னென்ன பிளான் போட முடியுமோ அந்த அளவுக்கு பிளான் போட்டுட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஆனால் எல்லா பிளானுமே வந்து நம்மளுடைய மீனா வந்து முறியடிக்கிறாங்கன்னு சொல்லலாம். மீனா வந்து மேலும் மேலும் இதே மாதிரி உயர்ந்துக்கிட்டு தான் போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விஜயா இருந்துட்டு, என்ன ரோகிணி இவ இப்படி சம்பாதிக்கிறா, இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்ட்டுலாம் சொல்லி ரொம்பவே அந்த இடத்துல வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்டி தேவையில்லாத யோசிக்காதீங்க சரிங்களா, நீங்கள் ஏன் இவ்வளோ டென்ஷன் எடுத்துக்கிறீங்க? டென்ஷன் இல்லை, பார்த்தல நடக்கிற விஷயம், அவள் எவ்வளோ சம்பாதிக்கிறா, மீனா கஷ்டப்படுறாங்க, அவங்க மேலே வராங்க அப்படின்ட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க ஆண்டி, நானே பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், மீனாவை ஏதாச்சும் சொல்லி அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன் மீனா நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையான்னு சொல்லிட்டு விஜயாவை திட்டிடுறாங்க ஸ்ருதி. அதோட இந்த பிரமுவை முடிச்சிருக்காங்க.